வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னாங்க, வடக்கு பார்த்த வீடு, ஒரு பதினெட்டுக்கு அறுபத்தஞ்சுன்ற அளவில் இருக்கக்கூடிய ஒரு இடங்க. அதாவது மூணு சென்ட்டு உள் உள்கட்டுமானம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் சதுரடி அந்த மாதிரி இருக்குது. வடக்கு பார்த்த வீடு ஒரு அறுபது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, விலை வந்து நம்ம பேசிக்கலாம், நெகோசபிள் தான், பார்த்து அனுசரித்து பேசிக்கலாம். வடக்கு பார்த்த வீடு தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க, முப்பது அடி ரோடு இந்த மாதிரி வருது. பார்த்தீங்களா, இப்படி வருது, பெரிய ரோடாகவே இருக்குது. வீடு வந்து பாருங்கள், இந்த மாதிரி முன்னாடி கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம், பைக் பார்க்கிங் பண்ணிக்கலாம். ரேம்ப் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. போர் இப்படி வந்துடுது. பைக் வந்து தாராளமாக ரெண்டு மூணு வண்டிகளை வந்து தாராளமாக பார்க் பண்ணுற அளவுக்கு இந்த ஃபோர்டிகோ இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இன்வெர்ட்ரு வச்சுக்கிறக்காக அந்த ரூம் கொடுத்துருக்காங்க. இப்படி வருது பாருங்க, நல்ல ஃபோர்டிகோ ஸ்பேசியஸாக இருக்குது. ஒரு பத்துக்கு பத்து அளவு இருக்கக்கூடிய ஒரு அளவில் இருக்கக்கூடிய ஃபோர்டிகோவாக இருக்குது. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் நேர்த்தி அழகாக இருக்குது. சேஃப்டி கேட்டு இந்த மாதிரி வந்துடுது பாருங்க. இந்த மாதிரி தேக்கு மர டோரு நல்லா அருமையாக பாலிஷ் பண்ணி ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருதுங்க. அப்படியே உள்ளே வந்தோம்னா பாருங்கள், ஹால் பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸ்டு பெரிய ஹாலுங்க. மேலே என்ன எல்இடி ஒர்க்லாம் இன்னும் இன்னும் நட இது போடலை. நீங்கள் எல்இடி வேணும்னு கேட்டிங்கன்னா எல்இடி மேலே உள்ள அந்த இதில் ஃபால் சீலிங்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. பாருங்கள், ஒரு இரநூத்தி எண்பது சதுரடிக்கு குறையாத பெரிய ஹாலுங்க. இப்படி வருது, நல்ல ஸ்பேசியஸ்டு ஹால் பாருங்கள். இந்த மாதிரி வருது. கிச்சன் இந்த மாதிரி வந்துடுது. இந்த பெயிண்ட் ஜாமான் எல்லாமே எடுத்துருவாங்க. இது பூராமே வேலை முடிஞ்சிருச்சு, எடுத்துருவாங்க. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் வருது, மாடுலர் கிச்சன். எக்ஸாஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாடுலர் சிம்னி வச்சு அந்த ஹோல் இருக்குல்ல, அதில் எக்ஸாஸ்ட் பைப்பு உள்ளே போயிடும். இந்த மாதிரி வருது. இது வந்து ஓடிஎஸ் வெண்டிலேஷன் ஏரியாங்க. இங்கேயும் வந்து ஒரு வாஷ் மிஷின் வந்துடுது, குழாயெல்லாம் வந்துடுது. இதுலேயும் வந்து நம்ம வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு இந்த இடம் கொடுத்துருக்குறாங்க. மேலே பாருங்கள், காற்றோட்டத்துக்காக மேலே வந்து உள்ளே காற்று வரும், வெளிச்சம் வரும், மழை தண்ணி உள்ளே வராது, அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்த காற்று வர காற்று இந்த பெட்ரூமுக்கு போகிற மாதிரி இங்கே ஒரு ஜன்னல் இருக்குது.
இதில் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் கபோர்டு, அந்த மேலே இருக்கிற லாஃப்ட் கபோர்டு எல்லாமே நல்லா நேர்த்தியாக இருக்குது. எல்லாமே டஃபன் கிளாஸ் ஒர்க்கு நல்லா இருக்குது. பாருங்க, தெரியுதுங்களா? பார்த்தீங்களா? ஆ, இது ஒரு பெரிய பெட்ரூம், நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. Attach latrine and bathroom, western toilet வந்துடுது. இதுலேயே வந்து உங்களுக்கு அந்த loft cupboard, shelf cupboard, dressing table எல்லாமே வந்துடுதுங்க. தெரியுதுங்களா? செல்ஃபெல்லாம் நல்லா அகலமான செல்ஃபு, மேலேயும் லைட்டு கொடுத்துருக்காங்க வரிசைக்கு. இந்த பாருங்க, எரியுதுங்களா? ம், எல்லா லேம்பும் எரியுதா? இந்த மாதிரி வருது. இப்போ இன்னொரு பெட்ரூமையும் போய் பார்த்துருவோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஃப்ட் கபோர்டு, செல்ஃப் கபோர்டு, அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் வந்துடுது. இது பத்துக்கு பத்துன்ற அளவில் வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. இங்கே ஜன்னல் இந்த மாதிரி வந்துடுது. இங்கே இந்தியன் டாய்லெட் வந்துடுது. இங்கே இந்த மாதிரி இந்தியன் டாய்லெட் வந்துடுது. மாடியில் போய் பார்த்துருவோம். மாடி வந்து மொட்டை மாடி தான் இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்துருவோம் வாங்க. இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் அகலமாக வருது. மாடி பாருங்க, நல்லா பெரிய மாடிங்க. சுற்றி சுற்றி பாருங்களேன், ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்சியல் ஏரியா தாங்க. நல்லா இருக்குது. மேலே தட்டோடு வச்சுருக்குறாங்க. நல்லா ஒரு எழுநூற்றம்பது லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் இருக்குது. பாருங்கள், எல்லாமே முக்கால் அடி சுவராக இருக்குது. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளுடைய யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.